அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம 7th Tamil old புக்கில் சொல்லும் பொருளும் என்னங்கிறத அனைத்து இயல்களுக்கும் பார்க்க போகிறோம். இப்போது நேற்று வந்து பார்த்திங்கன்னா TNPSC annual planar வந்து உங்களுக்கு விட்டுட்டாங்க. இதில் பிளானர் பார்த்தவங்களுக்கு அந்த டீட்டெயிலாம் பார்த்துருப்பீங்க. Group 4 வந்து அடுத்த டிசம்பரில் தான் நடக்க போகுது. உங்களுக்கு ஒரு வருட டைமே இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நல்லா யூஸ் பண்ணி படிச்சுட்டே வாங்க. இப்போ நம்ம 7th Tamil old புக்கில் சொல்லும் பொருளும் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் உங்களுக்கு தெரியாத வேர்டு இருந்ததுன்னா அதை கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. பண் என்பது அதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா இசை. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. வன்மை கொடைத்தன்மை, போற்றி வாழ்த்துகிறேன், புரை என்பது குற்றம், பயக்கும் தரும், சுடும் வருத்தும், அன்ன அவை போல்வன, எய்யாமை வருந்தாமை, அகம் உள்ளம், அமையும் உண்டாகும், அறிகை அறிதல் வேண்டும், தானை படை, கடனே கடமை, ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல் என்று பொருள்படும், காதல் அன்பு அல்லது விருப்பம் என்று பொருள்படும், மேதை அறிவு நுட்பம், வன்மை ஈகை கொடை, பிணி நோய், மெய்னா உடம்பு, நாணம் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல், அதுதான் வந்து நாணம் என்று அந்த செயலில் கொடுத்துருப்பாங்க. சிறந்தன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல், சுழி உடல் மீது உள்ள சுழி நீர்ச்சுழி, துன்னலர் பகைவர் அல்லது அழகிய மலர் என்று பொருள்படும், பரிவாய் அன்பாய், சாடும் தாக்கும் இழுக்கும், கைமண்ணளவு ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர், மெத்த மிகுதியாக, பந்தயம் போட்டி, ஆடுபரி ஆடுகின்ற குதிரை, புலவீர் புலவர்களே, கலைமடந்தை கலைமகள், உண்பொழுது உண்ணும் பொழுது, பெரினும் பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு நடுவு நிலைமையிலிருந்து மாறுதல், தோல் பற்றி தோல் சுருங்கி என பொருள்படும், சாயினும் அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூ உயம் தூய்மை உடையோர், ஈயும் அளிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறி வழி, தூய்மை தூய தன்மை, மாந்தர் அப்படின்னா மக்கள் என பொருள்படும், நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், தேற்றாதான் கடைபிடிக்காதவன், வனப்பு அழகு, தூறு அப்படின்னா புதர், வித்து விதை, என்பணிந்த என்பு கூட்டல் அணிந்தன்னு பிரியும், எலும்பை மாலையாக அணிந்த அப்படின்னு பொருள்படும், தென்கமலை தெற்கில் உள்ள திருவாரூர், பூங்கோயில் திருவாரூர் கோவிலின் பெயர்தான் பூங்கோவில், மண் சுமந்தார் வந்தி என்னும் கிழவிக்காக இறைவன் வந்து மண் சுமப்பார், உருகுவார் வருந்துவார், புண்ணியனார் இறைவர், பதுமை அப்படின்னா உருவம், இந்த பதுமை கேட்டிருக்காங்க. மெய்ப்பொருள் நிலையான பொருள், கணக்காயர் ஆசிரியர், மாரி மலை, சேமம் நலம், தேசம் நாடு, முட்டு குவியல், நெத்தி நெற்றி, அம்மானை என்பது ஒரு வகை காய் விளையாட்டு, இது பெண்கள் விளையாடும் விளையாட்டுன்னு நம்ம பார்த்துருக்கோம். திரு செல்வம், நிவேதனம் படையல் அமுது, கனகம் பொன், புரவி குதிரை, கோ அரசன், கடுகி விரைந்து, மேலி கலப்பை ஏர், ஆழி மோதிரம் என பொருள்படும். வேந்தர் மன்னர், சூழ்வினை உண்டாகும் வறுமை துன்பம், காராளர் மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர், கசடு குற்றம், நிற்க கற்றவாறு நடக்க, எண் எண்கள் கணக்கு, எழுத்து இலக்கண இலக்கியங்கள் வரி வடிவம், உவப்ப மகிழ தலைகூடி ஒன்று சேர்ந்து, உடையார் செல்வர், இல்லார் ஏழை என்று பொருள்படும். ஏக்கற்று கவலைப்பட்டு, கடையர் தாழ்ந்தவர், தொட்டணைத்து தோண்டுமளவு, மாந்தர் மக்கள், சாந்துணையும் சாகும் வரையிலும், ஏமாப்பு பாதுகாப்பு, காமுறுவர் விரும்புவர், விழுச்செல்வம் சிறந்த செல்வம், மாடு மாடு என்பதற்கு செல்வம் என பொருளும் உண்டு. தத்தும் புனல் தத்திச் செல்லும் நீர், முத்தம் அடைக்கும் முத்துக்கள் மிக்கு பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்கும், களிப்பு வேலை கருமார் கொல்லர் தட்டார் முதலியோர் செய்யும் தொழில்கள், சித்திரம் சிறப்பான காட்சிகள், மதோன்மத்தர் பெரும் பித்தனாகிய சிவபெருமான், கதி துணை, பேறு என்பது செல்வத்தை குறிக்கும், புவி உலகம், விண் வானம், நனி மிகுதி அல்ல மிக்க என பொருள்படும், தரம் தகுதி, வரை என்பது மலையை குறிக்கும், முழவு மத்தளம், மதுகரம் தேனுண்ணும் வண்டு என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று வந்து பார்த்திங்கன்னா 7th old Tamil புக்கில் சொல்லும் பொருளும் பார்த்தோம். நம்ம டெய்லி வந்து உங்களுக்கு இது ரிலேட்டடாக, அதாவது சொல்லும் பொருளும் இதாவது வந்து ஒரு வீடியோ பதிவுகள் கண்டிப்பாக வரும், பயன்படுத்திக்கங்க. Thank you, thank you all.